ஓகே வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Tamil All In All channel. Okay, இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, MPL அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் பற்றினா முழு தகவலை இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மேலும் அந்த ஆப்னால நமக்கு என்ன பெனிஃபிட், அந்த ஆப்பை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது, அதில் இருக்கிற அமௌண்ட்டை எப்படி நம்மளோட பேடிஎம்க்கு மாற்றுறது, அதை பற்றின முழு தகவலை ஃபுல்லாக பார்க்கலாம். மேலும் இந்த ஆப் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக கேம் ப்ளே பண்ணுறவங்களுக்கு, மேலும் மணி ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு, மேலும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கேம் ப்ளே பண்ணணும் அப்படி ஆசையாக இருக்கிறவங்களுக்கு, அது போல் எல்லாருக்குமே இந்த ஆப் ரொம்ப சூட்டபுளாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த வீடியோ மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. அதான் இந்த வீடியோ நான் என்ன சொல்ல வரேங்கிற கான்செப்ட் உங்களுக்கு புரியும். ஓகே, வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
பெண்ணின் பெருந்தக்கையாவுள கற்பு என்னும் திண்மை உண்டாகப் பெறின்.
இல்வாழ்க்கையில் கற்பு என்னும் உறுதிநிலை இருக்கப் பெற்றால் பெண்ணைவிடப் பெருமையுடையவை வேறு என்ன இருக்கின்றன?
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்போட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு டேரெக்டாக இது போல தான் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் ஆயிரும். இந்த இடத்துல இன்ஸ்டாலுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் எப்பயும் போல் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ண பிறகு இதில் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அதை பற்றி நான் முழு தகவலை நான் அடுத்தடுத்து உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த MPL ஆப் எனக்கு இன்ஸ்டால் ஆயிருச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு இதில் எப்படி லாகின் பண்ணுறது அதை பற்றி நான் முழு தகவலை பார்க்கலாம். ஓகே, இப்போ இதோட இன்டர்ஃபேஸில் பார்த்தீங்கன்னா விராட் கோலியோட ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதில் நம்ம ட்ரீம் லெவன் நிறைய பேர் ப்ளே பண்ணியிருப்போம். அதே போல் இதுலையும் நம்ம பிளேயர்ஸை செலக்ட் பண்ணி அமௌண்ட் ஏர்ன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அதனால் நீங்கள் இந்த ஆப்பை யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் ரொம்ப அதிகமான பணத்தை இது மூலமாக ஏர்ன் பண்ணிக்கலாம். மேலும் ட்ரீம் லெவனில் பார்த்தீங்கன்னா நிறைய பிளேயர்ஸ் ப்ளே பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் அதில் ப்ளே பண்ண முடியலைன்னா கவலை வேண்டாம். நீங்கள் இந்த ஆப்பில் நீங்கள் உங்களுடைய டீமை செலக்ட் பண்ணி நீங்கள் ப்ளே பண்ணுற மூலமாகவே நீங்கள் அமௌண்ட்டை ஏர்ன் பண்ணிக்கலாம். மேலும் இதில் இருக்க இன்னொரு பெரிய பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதில் இருக்க அமௌண்ட்டை டேரெக்டாக உங்களுடைய பேடிஎம் வாலெட்டுக்கு மாற்றிக்கலாம். மினிமம் 5 ரூபாய் இருந்தாலே போதும், வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதனாலே ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ட்ரான உடனே ஃபஸ்ட்டு உங்களுக்கு இது போல தான் ஒரு இன்டர்ஃபேஸ் ஷோ ஆகும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்டர் ரெஃபரல் கோடுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா என்னோட ரெஃபரல் கோடு இப்போ ஆட் ஆயிருக்கு. அப்படி உங்களுக்கு ஆட் ஆகாத பட்சத்தில் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஷோ ஆகிட்டு இருக்கிற இந்த ரெஃபரல் கோடை நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. இந்த ரெஃபரல் கோடை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட ரெஃபரல் கோடு மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு இன்ஸ்டன்ட் 50 டோக்கன் கிடைக்கும். இந்த டோக்கன்னா என்ன, இந்த டோக்கனை யூஸ் பண்ணுறது எப்படி, அதை பற்றி நான் முழு தகவலை நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அடுத்தது உங்களுடைய மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிட்டு கீழே தெரிய சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உள்ளே என்ட்ரு ஆகிக்கோங்க. ஓகே, நீங்கள் அடுத்ததாக ரெஜிஸ்டருங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே சில அக்ரீஸ் அண்ட் அலோஸ் எல்லாம் கேட்பாங்க. எல்லாத்தையும் அலோவ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்களுக்கு ஒரு OTP receive ஆகும். அந்த OTP நீங்கள் கரெக்டாக என்ட்ரு பண்ணி உள்ளே என்ட்ரு ஆகிக்கோங்க. ஓகே, இந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து இது போல தான் ஷோ ஆகும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பப் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னா இதில் ஒரு கேம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃப்ரூட் ஷாப் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கேம். அதாவது என்னென்னா பழங்களை வெட்டக்கூடிய கேம் தான் இது.
இந்த கேமை நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ளே பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி ஃப்ரீன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மலாக மித்த கேம்ஸ் விளையாடும் போது இங்கே இருக்கிற டோக்கன்ஸை யூஸ் பண்ணி தான் நீங்கள் விளையாட முடியும். இந்த ஃபஸ்ட்டு கேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் ஜாயின் பண்ணி அமௌண்ட் ஏர்ன் பண்ணிக்கலாம். இதில் கிடைக்கிற அமௌண்ட்டை நீங்கள் டேரெக்டாக உங்களோட பேடிஎம்க்கு வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா MPL ஆப் பற்றின ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் இந்த கேமை ப்ளே பண்ணி நான் லைவாக வித்ட்ரா எடுக்கிறதா உங்களுக்கு ஷோ பண்ணியிருப்பேன். அந்த வீடியோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை போய் பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேலும் இப்போ இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட்ஸ் விட்டாங்க. அந்த அப்டேட்லாம் என்ன, அதை எப்படி யூஸ் பண்ணுறது, அதை பற்றி நான் முழு தகவலாக இப்போ ஃபுல்லாக பார்க்கலாம் ஒன்றுன்னா. ஓகே, இப்போ இந்த கேமை நீங்கள் ப்ளே பண்ணுறதா இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைனா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இங்கே தெரிகிற ப்ளே now for free அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த கேமை ப்ளே பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இந்த கேமை எப்படி ப்ளே பண்ணுறது உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அடுத்ததாக இது போல் ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். இந்த இடத்துல ப்ளே ஃபார் ஃப்ரீன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஃபீஸ் ஃப்ரீ தான், கிளிக் பண்ணி உள்ளே என்ட்ரு ஆகிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கேம் உங்களுக்கு இது போல் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல ஃபஸ்ட்டு உங்களுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்ததாக இப்போ கேம் ஓப்பன் ஆயிடுச்சு, எப்படி ப்ளே பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேமை நான் ப்ளே பண்ணி 598 பாயிண்ட்ஸை வின் பண்ணியிருக்கேன். இப்போ என்னோடய ரேங்க் பார்த்தீங்கன்னா 15வது இடத்துல இருக்குது. இந்த ரேங்க் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு சில அமௌண்ட் வச்சுருப்பாங்க. இது போல் நீங்களும் ஜாயின் பண்ணி ப்ளே பண்ணிக்கோங்க. மேலும் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கேஸ் வின் பண்ணுற கான்டெஸ்ட்டும் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுற மூலமாக நிறைய அமௌண்ட்டும் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது வெளியே வந்து இந்த ஆப்பை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதுதான் இந்த ஆப்போட ஃபுல் இன்டர்ஃபேஸ்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கேம்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலும் இங்கே பார்த்தீங்கன்னா மோர் 19 கேம்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அதாவது எக்கச்சக்கமான கேம்ஸ் இதுக்குள்ளே இருக்குது. ஒவ்வொன்றா பார்க்கலாம் என்னென்னு. இதில் பார்த்தீங்கன்னா இது போல் குட்டி குட்டியான கேம் நிறைய கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக நிறைய கேம் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ப்ரோ கிரிக்கெட், ரன்னர் நம்பர் 1. இந்த ரன்னர் நம்பர் 1 கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெம்பிள் ரன் நிறைய பேர் ப்ளே பண்ணியிருப்பீங்க. அந்த கேமோட அடுத்த வருஷம் தான் இதை சொல்லலாம். உங்களுக்கு டெம்பிள் ரன் நல்லா ப்ளே பண்ண தெரியும்னா நீங்கள் இதில் ஈஸியாகவே அமௌண்ட் ஏர்ன் பண்ணிக்கலாம். 5000 ரூபாய், 10,000 ரூபாய் அது போல் ஏர்ன் பண்ணுறதுக்கான கான்டெஸ்ட்லாம் இதுக்குள்ளே இருக்குது. ஜாயின் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் கேரம், அதுக்கப்புறம் கோ ரைடுன்னு ஒரு பைக் ரேஸ் கொடுத்துருக்காங்க. மேலும் இது போல் சின்ன சின்ன கேம்ஸாக நிறைய கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும். ஓகே, இப்போது இந்த கேமை பற்றின சின்ன ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கு நம்புறேன். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கான்டெஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் டோக்கன்ஸை கொடுக்குறது மூலமாகவும் ப்ளே பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஃப்ரீயான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ரீ கேம்ஸ்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணி ப்ளே பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கீழே சூப்பர் டீம் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த டீம் ஆப்ஷன் பற்றி நான் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சொன்னேன். நம்ம ட்ரீம் லெவனில் ப்ளே பண்ணுற மாதிரியே இதுலேயும் ப்ளே பண்ணலாம். அதாவது இதில் நம்ம டீம் பிளேயர்ஸை செலக்ட் பண்ணணும். அந்த டீம் பிளேயர்ஸ் ப்ளே பண்ணும்போது நமக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அந்த பாயிண்ட்ஸ் மூலமாக நம்ம இதில் மணியும் ஏர்ன் பண்ணலாம். Okay, already dream eleven play பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷனை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். செக் பண்ணி பாருங்கள். மேலும் ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காம கீழே சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எப்படி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச் கொடுத்துருக்காங்க. அதாவது IPLோட 29th match கொல்கத்தாவுக்கும் சென்னைக்கும் நடக்குது. இந்த ஆப்ஷனை நீங்கள் இது போல் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அடுத்த இந்த மாதிரி ஒரு பேஜ் ஷோ ஆகும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களை டீம் பிளேயர்ஸை செலக்ட் பண்ண சொல்லியிருப்பாங்க. நம்ம ட்ரீம் லெவனில் ப்ளே பண்ணுற மாதிரியே தான் நீங்கள் இங்கே உங்களுக்கான ஒரு டீமை செலக்ட் பண்ணணும். ஓகே, இது போல் உங்களுக்கான டீமை செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் இங்கே உங்களுடைய கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டனை செலக்ட் பண்ணிக்கிறணும்.
இது போல் செலக்ட் பண்ணிட்டு சேவ் டீமுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்களை ஏதாவது ஒரு கான்டெஸ்ட்டில் ஜாயின் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் கான்டெஸ்ட்டையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட 70 டோக்கன் இருக்கும். இந்த 70 டோக்கன் உங்களுக்கு எப்படி கிடச்சதுன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ரெஃபரல் லிங்க் மூலமாக நீங்கள் ஜாயின் ஆனதுனால உங்களுக்கு இந்த அமௌண்ட் கிடைக்கும். அதாவது இந்த 70 டோக்கன், இந்த டோக்கன்ஸை நீங்கள் இதில் ப்ளே பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ள ஜாயின் பண்ணிக்கலாம். மேலும் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை யூஸ் பண்ணியும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா 5 டோக்கன் உள்ள ஒரு கான்டெஸ்ட் இருக்குது. அதில் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். அதை கிளிக் பண்ணிட்டு ரிஜிஸ்டர் டீமுங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ண உடனே இந்த கான்டெஸ்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, மேலே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது எவ்வளோ ரேங்க்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும் அது போல் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டுலேருந்து 200க்குள்ளே இருக்கிறவங்களுக்கு 3 ரூபா தரதா சொல்லியிருக்காங்க. இந்த ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மல்டிபிளான நிறைய டீம் கிரியேட் பண்ணலாம். அதுபோல் நீங்கள் நிறைய டீம்ஸ் கிரியேட் பண்ணி உள்ளே ஜாயின் பண்ணும்போது நீங்கள் ஈஸியாகவே நிறைய அமௌண்ட்ஸ் ஏர்ன் பண்ணிக்கலாம். இந்த ஆப் பார்த்தீங்கன்னா நமக்கு பல வகையில் யூஸ் ஆகுது. ஏன்னா இது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும். மேலும் இது மூலமாக நம்ம பணமும் ஏர்ன் பண்ணலாம். மேலும் இந்த கிரிக்கெட் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நமக்கு கிரிக்கெட்டில் எவ்வளோ தெரியுது அதையும் இதில் சோதிச்சு பார்க்கலாம். அதுபோல் நிறைய ஆப்ஷன் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகே, மேலும் இதில் நம்ம கேம் ப்ளே பண்ணி மட்டும்தான் அமௌண்ட் ஏர்ன் பண்ணலாமான்னா கிடையாது. இதில் ரெஃபர் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் புதுசாக எனேபிள் பண்ணியிருக்காங்க. அதை பற்றியும் இப்போ பார்க்கலாம். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வாலெட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே என்ட்ரு ஆயிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே மேலேயே பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ரெஃபர் ஃப்ரெண்டுன்னு. அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு இது போல் ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். அதாவது நீங்கள் ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணுற மூலமாக அமௌண்ட் ஏர்ன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும் அதை பற்றின டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக இந்த MPL ஆப் மூலமாக ஒவ்வொரு பர்சனும் 1500 ரூபாய் ஏர்ன் பண்ணிக்கலாம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மூலமாக நீங்கள் நிறைய அமௌண்ட் ஏர்ன் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு பெரிய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கவலைப்படவே தேவையில்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இதில் ஜாயின் பண்ணி விடுறது மூலமாகவே நீங்கள் ஈஸியாக ஏர்ன் பண்ணிக்கலாம். இந்த ஆப் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுனால நீங்கள் இதை சஜஷன் பண்ணலாம் உங்களுக்கு. அடுத்து அதில் இருக்கிற அமௌண்ட்டை எப்படி வித்ட்ரா பண்ணுறேன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வித்ட்ரான்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அடுத்த இந்த மாதிரி ஆப்ஷன் தான் வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மினிமம் வித்ட்ராவல் பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் தான். நீங்கள் உங்களுடைய பேடிஎம் நம்பரை இதில் லிங்க் பண்ணிவிட்டு டேரெக்டாக வித்ட்ரா கொடுத்த உடனே உங்களுடைய அமௌண்ட் உங்களுடைய பேடிஎம் வாலெட்டில் ஆட் ஆயிரும். ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே அவங்க பேமெண்ட் பண்ணிடுறாங்க. அதனால் நீங்கள் நம்பி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மேலும் UPI option, bank transfer ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு எந்த ஆப்ஷன் கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த ஆப்பில் டோக்கன்ஸ் தீர்ந்து போயிட்டா நீங்கள் கவலைப்படவும் தேவையில்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் ஒவ்வொரு இடம் இன்வைட் பண்ணும்போதும் உங்களுக்கு 50 டோக்கன் கிடைக்கும். மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் 50 டோக்கன் கிடைக்கும். மேலும் இங்கே மேலே பார்த்தீங்கன்னா டெய்லி ஸ்பின் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணுற மூலமாக நீங்கள் டெய்லியும் ஒரு ஸ்பின் பண்ணிக்கலாம். அப்படி ஸ்பின் பண்ணுற மூலமாகவும் நீங்கள் டோக்கன்ஸ் ஏர்ன் பண்ணிக்கலாம். என்னோட சஜஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை கண்டிப்பாக எல்லாருமே யூஸ்ஃபுல்லானு சொல்லுவேன். மேலும் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி பார்த்தா இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல பல வீடியோ அப்டேட்க்காக நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் தெரிய அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ரிப்ளை உடனே கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சோசியல் மீடியா லிங்க்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அங்கேயும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே, thank you for வாட்சிங்.